அன்பான வேண்டுகோளும் போட்டு வைக்கிறேங்க ஐயா. இன்னைக்கு பொன்முடி அண்ணா
மணல் கொலை.
ஐயா, எனக்கு ஆச்சரியம் என்னன்னாங்க ஐயா, பொன்முடி ஐயாவுக்கு தீர்ப்பு வந்துருச்சு, மூன்று ஆண்டு தண்டனை, அமைச்சர் பதவி எம்எல்ஏ பதவி இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சியிட்ட போய் கருத்து கேட்கிறாங்க, அண்ணா இந்த தீர்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லும்? நாங்கள் ஏழை பங்காளன், ஏழைகளுக்காக இருக்கக்கூடிய கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, தீர்ப்பு கொஞ்சம் கோளாறா இருக்குது, நீதிபதி சரியில்லைன்னு நினைக்கிறேன். இது கம்யூனிஸ்ட் கட்சி. தமிழ்நாட்டுடைய நிலைமையை பாருங்க. அண்ணன் திருமாவளவனோட சமூக நீதி பேசுறாரு, அவர்கிட்ட போய் கேட்டா தீர்ப்பை பத்தி என்ன? நீதிபதி சரியில்லை, தீர்ப்பு தப்பு, நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுன்னு திருமாவளவன் அவர். ஐயா என்னங்க ஐயா கேஸ்? பொன்முடி அவர்கள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறாங்க, அறுபத்தாறு சதவீதம். குறிப்பாக அவருடைய இல்லத்துல அமலாக்கத்துறை ரைடு நடத்திய பொழுது ஐயா எல்லாரும் லஞ்சம் வாங்கினா, லஞ்சம் வாங்குறவங்க கேட்டதும் தெரியும், லஞ்சம் வாங்குறவங்க டிவியில பார்ப்போம், பைக்குள்ள வீட்டு கவருக்குள்ள மெத்தைக்குள்ள எல்லாம் பணம் இருக்கும், பார்த்திருக்கோம், கட்டு கட்டா நோட்டு. ஆனா எங்கேயாச்சும் லஞ்சம் வாங்கின பணம் பிக்சட் டெபாசிட்டா பார்த்திருக்கிறீங்களா ஐயா? இந்தியால யாராச்சும் பார்த்திருக்கிறீங்களா? அண்ணன் பொன்முடி அவர்கள் வீட்டுல நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் பிக்சட் டெபாசிட்டாக லஞ்ச பணத்தை பிக்சட் டெபாசிட்டா போட்டு வச்சிருக்காரு. அமலாக்கத்துறை மொத்த பிக்சட் டெபாசிட்டையும் கேப்சர் பண்ணிட்டு நாற்பத்தி ஒரு கோடி தொண்ணூத்தி ஒரு லட்சம். கேட்டா நான் டீச்சரு, கேட்டா நான் விவசாயி, கேட்டா விவசாய வருமானத்தை சேர்த்தா விட்டுட்டாங்கன்னு கோர்ட்ல பேசுறாங்க. துபாயில ஒரு நிறுவனத்தை, இந்தோனேஷியால ஒரு நிறுவனம் வாங்குறாங்க ஐயா, பிடிஎக்ஸ்எல் மென்னிங் டோ அப்படிங்கிற நிறுவனத்தை வாங்குறாரு. அபுதாபியில universal business venture F Z D அப்படிங்கிற நிறுவனத்தை வாங்குறாருங்க ஐயா. எவ்வளவு அற்புதம்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த நிறுவனத்தை நாற்பத்தி ஒரு லட்சத்துக்கு வாங்குறார். நாற்பத்தி ஒரு லட்சத்துக்கு ஒரு நிறுவனம் வாங்குறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூத்தி பத்தொன்பது கோடிக்கு விற்கிறார். எவ்வளவுங்க ஐயா? கோடி. இது பேப்பர்ல எல்லாம் போட மாட்டாங்க, நான் உங்களுக்கு வந்து சொன்னாதான் நிறுவனத்தினுடைய பேரு, அது எந்த ஊரு, அது எப்ப வாங்கினாரு, எத்தனை ரூபாய்க்கு வித்தார். நீங்க சொல்லுங்க ஐயா, நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்தை வாங்கி மூன்று ஆண்டுகள்ல நூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய்க்கு வித்ததை எங்கேயாச்சும் இந்தியால உலகத்துல பார்த்திருக்கீங்களா? அப்ப இந்த நிறுவனமே கருப்பு பணத்தை பதுக்குவதற்காக ஒரு நிறுவனம். ஹவாலா முறையில இங்கிருந்து கருப்பு பணத்தை அனுப்பி அனுப்பி அந்த நிறுவனத்தினுடைய ஈக்குட்டுவை ஈக்குட்டுவை பலப்படுத்தி அதன் பிறகு நூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய்க்கு வித்திருக்கிறார். இது மூன்றாவது வழக்கு. அதனால பொன்முடி அவர்கள் எங்க போனாலும் தப்பிக்க முடியாதுங்க ஐயா. ஒரு வழக்குல தண்டனை, இரண்டாவது வழக்குல மைனிங் அமைச்சராக இருந்ததற்கு தீர்ப்பு காத்திருக்கிறது, எப்ப வரும் நமக்கு தெரியாதுங்க ஐயா. மூன்றாவது வழக்கு அமலாக்கத்துறை வழக்கு, நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் பிக்சட் டெபாசிட், ஒரு நிறுவனத்தை நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி நூத்தி பத்தொன்பது. ஆனா என்ன சொல்லுவாருன்னா, நம்மளை பார்த்து ஓ சீம்பார்.
ஓசிமா. இப்ப ஆண்டவன் சொல்லிட்டான், தம்பி ஜெயில நீ ஓசி சாப்பாடு சாப்பிட வேண்டிய ஒரு நிலைமை. மக்களை பார்த்து ஓசி ஓசி என்று சொன்னால் தர்மம் தலை காக்கும். அண்ணன் பொன்முடி அவர்களுக்கு இந்த நிலைமைங்க ஐயா. ஐயா, எதற்காக இதை நான் திரும்ப திரும்ப அழுத்தம் திருத்தமாக நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் நாங்க ஐயா, இனிஷியலை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஐயா. இனிஷியலை வச்சு, அப்பா இனிஷியலை வச்சு குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்கிறார். ஆனால் தனித்தன்மையாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். இந்த யாத்திரையை பொறுத்தவரை ஏதோ பிஜேபி யாத்திரை, அண்ணாமலை யாத்திரை இல்லைங்க அண்ணே, இது உங்க யாத்திரை. எத்தனை பேரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறீங்க? கை தூக்குங்க அண்ணே. சரி அண்ணே, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஓ ஸ்ட்ரீட் லைட் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்களா? விடுங்க விடுங்க சார். இந்த இதான் திமுக காரனுக்கு இதான் சந்தோஷம். அண்ணாமலை வந்தாருன்னா லைட் ஆஃப் பண்ணு, அண்ணாமலை வந்தாருன்னா லைட் ஆஃப் பண்ணு. இதுல இந்த அற்ப மனுஷங்களுக்கு அற்ப சந்தோஷம். அவனுங்களே சொல்றாங்க, இருண்ட தமிழகத்தை பாரதிய ஜனதா கட்சி மீட்டெடுக்கும்னு அவனே நமக்கு சொல்றாங்க. இரண்டு தமிழகத்தை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. திமுக கார ஆட்சிக்கு வந்த பிறகு பரீட்சை நடத்தி இருக்கிறான். எத்தனை பரீட்சை நடத்தி இருக்கிறான், எத்தனை பேருக்கு அரசு வேலை கொடுத்திருக்கிறான்னு பார்க்கலாங்க ஐயா. கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க ஐயா, டிஎன்பிஎஸ்சி நடத்தப்பட்ட பரீட்சை ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் எழுதுறாங்க, இதுவரை போஸ்டிங் போடல. கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் எக்ஸாம் எழுதுறாங்க, இன்னும் ரிசல்ட் வரல. குரூப் டூ எக்ஸாம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பிரிலிம்ஸ் ஒன்பது லட்சம் பேர் எழுதுறாங்க, நூத்தி பதினாறு பேர்த்துக்கு போஸ்டிங். நூத்தி பதினாறு ஒன்பது லட்சம் பேர் எழுதி, அதுல குரூப் டூ ஏ ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் எழுதியிருக்காங்க, இன்னும் ரிசல்ட் வரல. குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர்ல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேர் எழுதியிருக்காங்க, இன்னும் ரிசல்ட் வரல. குரூப் நான்கு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேர் எழுதியிருக்காங்க, பத்தாயிரத்தி இருநூத்தி அஞ்சு பேர்த்துக்கு போஸ்டிங். டூரிஸ்ட் ஆபீசர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எழுதியிருக்காங்க, ரிசல்ட் வரல. குரூப் மூன்று பரீட்சை எழுதியிருக்கிறாங்க, இன்னும் போஸ்டிங் போடல. ஐயா மொத்தமா சொல்லணும்னா விழுப்புரம் போற பகுதியெல்லாம் அரசு வேலைக்காக இயங்கக்கூடிய பகுதி. அரசு வேலைக்காக நிறைய பேர் படிக்கிறாங்க, எழுதுறாங்க, கஷ்டப்படுறாங்க, சென்னைக்கு வர்றாங்க, கோச்சிங் இன்ஸ்டியூட்ல உட்கார்றாங்க. குரூப் நான்கு மூன்று ரெண்டு எல்லாம் எழுதுறாங்க. ஐயா தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது தேர்தல் வாக்குறுதியாக சொல்லியிருந்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐந்து ஆண்டுகள்ல மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுப்போம். அஞ்சு வருஷத்துல மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர், அப்ப வருஷத்துக்கு எழுபதாயிரம் பேருங்க ஐயா. இன்னைக்கு ரெண்டரை வருஷம் முடிஞ்சது, பாதி ஆட்சி முடிஞ்சது. அந்த கணக்குப்படி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கு இன்னைக்கு அரசு வேலை கொடுத்திருக்கணும். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இத்தனை போட்டி பரீட்சை தேர்வுகளை டிஎன்பிஎஸ்சியில் எழுதினவங்க முப்பத்தி ஒரு லட்சம் பேர் எழுதியிருக்கீங்க. மொத்தமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை பத்தாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்று. எவ்வளவு வேலை கொடுத்திருக்கணுங்க ஐயா? ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் வேலை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். முப்பத்தி ஒரு மாதங்கள் கழித்து பத்தாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்று. அப்ப நீ வேலையும் கொடுக்கல, சட்டம் ஒழுங்கும் சரியில்லை, நீ ஊழலும் பண்ற, நீ மக்களை பார்த்து ஓசின்னு சொல்ற, எதுக்கு ஐயா ஆட்சி வேணும்? நான் தெரியாம கேட்கிறேன். ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லுங்க ஐயா, திமுக ஆட்சி நமக்கு வேண்டும் என்பதற்கு ஒரு காரணம் சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, கேடி பில்லா கில்லாடி ரங்கா என்கின்ற வார்த்தை நான் சொன்னால் அது சரிதானே என்பதை நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள். இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக, இவர்கள் குழந்தைகள் நன்றாக இருப்பதற்காக ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்களோ தவிர சாமானிய மக்களும் உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சியாளர் இல்லைங்க ஐயா. அதனால அந்த யாத்திரைக்கு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒரு தனிப்பெரும் மகிழ்ச்சியோடு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, ஏன்னா நாற்பது நாளுங்க ஐயா, நாற்பது நாள்ல வந்துரும் ஐயா. இந்த டைம் இந்த டைம் நீங்க கரெக்டா ஓட்டு போட்டுறோம். நாற்பது நாளுங்க ஐயா. ஐயா, நான் என்ன உத்தரவாதம் கொடுத்தேனோ அதை செய்து கொடுப்பது எங்களுடைய கடமைங்க ஐயா. லஞ்ச லாவண்யம் இல்லாத நல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், விழுப்புரத்தை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்லக்கூடிய உறுப்பினரை கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அண்ணா அங்கிருந்து கேட்கிறாருன்னு வேட்பாளர் பேரை சொல்லிட்டு போங்கன்னு கேட்கிறார். அண்ணா அங்கிருந்து வேட்பாளர் பேரை சொல்லிட்டு போங்கன்னு. ஐயா, நம்ம வேட்பாளரின் பெயர் நரேந்திர மோடி, நம்முடைய சின்னம் தாமரை. எந்த வேட்பாளர் நிறுத்தினாரோ அது மோடி வேட்பாளர் ஐயா. குஜராத்ல பாக்குறீங்க, உத்தரப்பிரதேசல பாக்குறீங்க, யார் நின்னாலும் ஓட்டு மோடிக்குத்தா. கடுவால மோடி போட்டுக்குவார். அவர் கழுத்துல டப்புன்னு மாட்டி வேட்பாளர் இழுத்து பிடிச்சுக்குவார். யாரும் தப்பிச்செல்லாம் போக முடியாதுங்க மோடி கிட்ட. அவர் கரெக்டா வேலை செய்யறாரா, அந்த எம்பி தொகுதிக்கெல்லாம் கரெக்டா போறாரா, கொடுக்கக்கூடிய பணத்தை சரியா பண்றாங்களா, லஞ்சங்கிற வாங்குறாரா, அது மோடி. அதனால்தான் மோடி கேரண்டி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றோம். மோடியை நம்பினால் அது நடக்கும் என்பது மோடியினுடைய கேரண்டி. அதனால உங்களிடம் அன்பான வேண்டுகோள் ஐயா, வேட்பாளர் யாருன்னு முக்கியம் இல்லைங்க ஐயா. வேட்பாளர் மோடிக்கு வேலை செய்கின்றார், மோடி உங்களுக்கு சேவை செய்கின்றார். அதுதான் ஐயா நம்முடைய அரசியல். ஆனால் நீங்கள் தைரியமாக நம்பிக்கையோடு நானூறு எம்பிக்களோடு ஆட்சிக்கு வரக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த முறை நீங்க தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது கொடுக்கணும். மாற்றுக் கட்சி நண்பர்கள் வந்திருக்கிறாங்க நம்ம கூட்டத்துக்கு, நல்லதுதான். மாற்றுக் கட்சி நண்பர்கள் நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு பெரிய படையோடு வர்றாங்க. அன்னைக்கு ஒரு மாற்றுக் கட்சி நண்பரை பார்த்தேன்னா, கரவேட்டியெல்லாம் கட்டி தைரியமா வர்றீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், தலைவா, ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் தான் தலைவா இருக்காரு, அது மோடி மட்டும்தான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் கட்சியெல்லாம் பார்க்க போறதில்ல தலைவா, மோடிக்கு மட்டும்தான் ஓட்டு. அப்புறம் என்னை பார்த்து சொன்னாரு, நம்ம பஞ்சாயத்தை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வச்சுக்கலாம் தலைவா, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எங்களுடைய கட்சி எங்களுடைய அனைத்து ஓட்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மட்டும்தான் என்று மாற்று கட்சி நண்பர்கள் படையெடுத்தார். ஆனா தலைவர்களுக்கு தெரியாம எல்லாம் கூட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க, தொண்டர்கள்லாம் தெளிவா இருக்கிறாங்க. அண்ணே, என் புள்ள நல்லா இருக்கணும், என் குழந்தை நல்லா இருக்கணும், என் தலைமுறை நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னா மோடி. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க குழந்தைங்க நல்லா இருக்கணும்னா அவங்க தனி அரசியல், அதற்கு நான் செல்ல போகிறேன். அதாவது மாற்றுக் கட்சி நண்பர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள், உங்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த யாத்திரை மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் வி ஏ டி கலிவர்தன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அவருடைய தந்தையார் கோவிந்தசாமி ஐயா இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்திலிருந்து, அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக கலைஞர் ஐயா கிட்ட அரசியல் கத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு மோடி ஐயா அவருடைய கட்சியை வளர்த்த வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய இயக்கத்தோடு எதிர்பார்ப்போடு பாரதிய ஜனதா கட்சியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அண்ணனுடைய சொந்த ஊரும் கூட இது. நம்முடைய கட்சி வளர்ச்சிக்கு அளப்பரிய உழைப்பை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி மாநில துணைத் தலைவர் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்வத்தாமன் அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. இந்த பட்டாசு கொளுத்தி போத்தீங்கன்னா படப்பட படப்படன்னு வெடிக்கிற மாதிரி வெடிச்சுக்கிட்டே இருக்காரு. எல்லா இடத்துலயும் பேசுறாரு, கட்சி கொள்கை உறக்க சொல்றாரு, நல்ல ஒரு பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு பாடுபடக்கூடிய மாநிலத்தினுடைய செயலாளர், மன்னனுடைய மைந்தன், அருமை சகோதரர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் கே ஆர் விநாயகம் அவர்கள் இருக்கின்றார்கள், அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் ஏ வி ராஜேந்திரன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள், அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக கடுமையாக பாடுபட்ட இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடப்பதற்கு காரணமாக இருந்த மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் சதாசிவம் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் கோ வெங்கடேசன், ஜெய்சங்கர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, மாவட்ட செயலாளர் குபேரன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட செயலாளர் ராஜலட்சுமி ரேகாபாய் அவர்களுக்கு நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாநில நிர்வாகிகள் ரமேஷ் அவர்கள், சுகுமார் அவர்கள், சரண்யா திருநாவுக்கரசனுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய சிவ தியாகராஜன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, நம்முடைய விநாயகமூர்த்தி அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் விஜயன் அவர்கள், ராஜபாலாஜி அவர்கள், அருள் பிரகாஷ் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய அணிப்பிரிவுடைய தலைவர்கள் ஹரிபிரசாத் அவர்கள், ராமமூர்த்தி அவர்கள், திருநாவுக்கரசன் நன்றியை தெரிவித்து, முன்னாள் சேர்மன் வல்லம் ஒன்றியம் மயிலை தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்ணன் ஏழுமலை அவர்கள் இன்று பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று நம்மோடு இன்று இணைகின்றார்கள். அண்ணன் ஏழுமலை அவர்களை உங்கள் முன்னால் வருக வருகின்ற வரவேற்கின்றேன். மிக முக்கியமாக இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர்கள் கதாநாயகர்கள் நீங்களுங்க. நீங்கள் என்ன அந்த யாத்திரைக்கு என்ன மரியாதை? ஆனால் நீங்கள் இது உங்களுடைய யாத்திரையாக, தமிழகத்தினுடைய அரசியல் எதிகா அதிகாரத்தை மாற்றக்கூடிய ஒரு யாத்திரையாக, எதிர்காலத்தை ஒரு புது எதிர்காலத்தை படைக்கக்கூடிய யாத்திரையாக எங்களோடு தொடர்ந்து பயணம் பண்றேன். வெயில பார்க்கறது இல்லை, கூட்டத்தை பார்க்கறது இல்லை, நாளை பார்ப்பதில்லை, அனைத்து நாட்களும் நம்மோடு இருக்கின்றீர்கள். நாங்களும் தொடர்ச்சியாக தினமும் ஏதோ ஒரு தொகுதியில் நடந்துகிட்டே இருக்கிறோம் ஐயா. சோ நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது, இந்த முறை தமிழகம் மோடி ஐயாவின் பக்கம் நிற்கும். உங்களுடைய எழுச்சியை பார்க்கும் பொழுது அந்த நம்பிக்கை வந்திருக்கிறது. நான் அந்த யாத்திரைக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிக்கு அந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்திரிகை நண்பர்கள் வந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி பாரத புகழ்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பல்வேறு மத்திய அரசு நலத்திட்டங்களில் பயனடைந்த பயனாளிகளுக்கு நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் சிறப்பு செய்ய இருக்கிறார். திருமதி கலைவாணி அவர்கள் இலவச எரிவாயு திட்டம் பயனாளி. திருமதி கலைவாணி அவர்கள், திருமதி சந்திரா அவர்கள் பிரதமரின் மருத்துவ காப்பீட்டு திட்டம். திருமதி ஜே பத்மாவதி அவர்கள் சாலை ஓர சிறு வணிகர்கள் கடன் திட்டம். செல்வி அபிநயா அவர்கள் செல்வ மகள் சேமிப்பு திட்டம். திரு கலிய பெருமாள் அவர்கள் இலவச குடிநீர் திட்டம்.
திருமதி குப்பம்மாள் அவர்கள் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம். திருமதி வாசுகி அவர்கள் பிரதமரின் தூய்மை இந்தியா இலவச கழிவறை திட்டம். திரு பார்த்திபன் அவர்கள் சகோதரர் பர்குணன் அவர்கள் வந்திருக்கிறார், தேசிய கால்நடை அபிவிருத்தி திட்டம்.
வழி எப்படி அப்படியே இறங்குவாரா? அப்படியே இறங்குறாரா? வழி எப்படி? அப்படிதான் வெளியே வருவாரா? அதானே.
பொதுமக்கள் இல்லாம, மக்கள் இல்லாம, தொண்டர் இல்லாம எதிர்கட்சிக்காரங்க வேடிக்கை பார்க்கறது நிறைய பேர் எனக்கு லோக்கல்ல தெரியும். அவங்களும் வர வச்சாங்க பாருங்க. அதுக்கு தான் எனக்கு கோடி கோடி நன்றி சொல்லணும். பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, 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 நன்றி.
ப்ரோ அப்படி நிக்கிறதுக்கு இடம் இருக்கு. இன்னைக்கு ப்ரோ
மேல
போ தலைவா, போ தலைவா, தலைவா, போ தலைவா, போ தலைவா, போக முடியலையா?
என்ன நவருண்ணா ஆள் நிக்கிறாங்களா? மேடம் எப்படி வாங்கண்ணா, எப்படி வரீங்களா? ஐயோ நெருக்கி நவுத்துவாங்க. தலைவா தலைவர் வாங்க, தலைவா தலைவர் கொஞ்சம் எவ்வளோ?
நாங்க உள்ள வந்து டைம் ஆச்சு வந்து ஒதுங்க. புள்ளிங்களா சொன்னீங்களா? எங்க தலைவா?